இன்றைக்கு இந்த மதுஹபை சேர்ந்தவர்கள் தங்களை தாங்களே அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்து, நாங்கள் தான் உண்மையான சுன்னத்துல் ஜமாத்துன்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. நம்ம நீங்கள் சுன்னத்துல் ஜமாத்து இல்லைன்னு நம்ம ஒன்றும் மறுக்க போகிறதில்ல. அவங்கள அவங்களுடைய தவறுகளை நம்ம சுட்டி காட்டுறோம். புரியுதா? இந்த நாலு மதுஹபுகளில் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய மதுஹபை சேர்ந்தவங்களுக்கு ரொம்ப சுப்பீரியாரிட்டி. எப்படி? எங்கள் இமாம் தான் ரொம்ப மூத்தவங்க, ஏன்னா அவங்க எண்பதில் பிறந்தவங்க. புரியுதா? மற்ற மதுஹபை எல்லாம் இந்த புழு பூச்சை பார்க்குற மாதிரி. புழு பூச்சி இருக்குல்ல, ஒரு சாப்பாட்டில் புழு இருந்தால் என்ன செய்வீங்க? ஒரு பழத்தில் புழு இருந்தால் ஆ அப்படிம்பீங்களா? அந்த மாதிரி அவங்களுக்கு அவ்வளவு எந்த அளவுக்கு பின்னாடி வந்தவங்க. இமாம் அபு ஹனீஃபா அப்படி செய்யலை, அதை புரிஞ்சுக்குங்க. இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவங்களோ அவங்களுடைய மாணவர் அபு யூசுஃபோ முகமது அவங்கெல்லாம் யாரும் அப்படி செஞ்சதில்லை. அவர்கள் ஹதீஸ் கலையிலிருந்து ஃபிக்ஹ் மார்க்க சட்டத்தை எடுத்து சொன்னாங்க. அவங்கள நாமும் நம்முடைய இமாமா ஏற்றுக்கொள்கிறோம். என்ன வித்தியாசம் மதுஹபுக்காரங்களுக்கு நமக்கும் இடையில? நம்ம ஒரு குறிப்பிட்ட இமாமை மட்டும் முற்றிலுமா தக்லீது செய்ய மாட்டோம். ஒரு குறிப்பிட்ட இமாமை மட்டும் முற்றிலுமா கண்மூடித்தனமாக பின்பற்ற மாட்டோம். இமாம்களை ஏற்றுக்கொள்வோம், அவங்களுடைய ஆராய்ச்சிகளை ஏற்றுக்கொள்வோம், அவங்களுடைய நல்ல விஷயங்களை பற்றி மக்களுக்கு சொல்லுவோம். அவங்களிடத்துல ஏதாவது தவறுகள் இருந்துருந்துச்சுன்னு சொன்னால் அதை நம்ம மக்களுக்கு மறைச்சிருவோம், விமர்சனம் பண்ண மாட்டோம். புரியுதா? குறிப்பிட்ட ஒரு இமாமை தான் இஸ்லாமில் பின்பற்றணும், இல்லைன்னா நீ வழிகட்டு போயிடுவோங்கிற விஷயத்தை நம்ம ஏற்றுக்க மாட்டோம். அப்படி பின்பற்றுவதாக இருந்தால் அவங்க யார்? ஒருத்தங்க தான். யார்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். புரியுதுங்களா? அதுக்கு பிறகு ஹதீஸுகள் யாரிடத்துல சரியா இருக்குதோ அவங்களுடைய கருத்துக்களை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி தான் நம்ம சொல்லுவோமே தவிர, தனிப்பட்ட ஒரு மனிதர் ரசூலுல்லாஹ்வுக்கு அடுத்து அவரை தான் நம்ம எல்லா விஷயத்திலும் பின்பற்றணும்னு நம்ம யாருக்குமே சான்று கொடுக்க முடியாது. எந்த அளவுக்கு இந்த மதுஹபுல வந்தவங்க பின்னாடி எழுதி வச்சாங்கன்னு சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த கண், அதாவது ஒரு குருட்டுத்தனமான இந்த நம்பிக்கைன்னு சொல்லிட்டு ஹதீஸுகளையே ரசூல்லா மேலே இட்டு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஹனஃபி மதுஹபு மேலே அந்த அளவுக்கு அவங்களுக்கு குருட்டுத்தனமான நம்பிக்கை போயிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஒரு காலத்தில் ஒரு மனிதர் வருவார், யுகாலு லஹு முஹம்மது பின் இத்ரீஸ் வஹுவ அஷத்து அலைய மின் இப்லீஸ். இப்படி வசனமா, பிற்காலத்தில் ஒருவர் வருவார், அவர் மக்களுக்கு இப்லீஸை விட கடுமையாக இருப்பார். அவர் பேர் தான் முகமது பின் இத்ரீஸ். யார் பேர்? யார் அவங்க? இமாம் ஷாஃபியுடைய பேருங்க அது. இமாம் ஷாஃபின்னு சொல்றீங்கல்ல, அவங்களுடைய பேர் முஹம்மது, அவங்க அத்தா பேர் இத்ரீஸ், முஹம்மது பின் இத்ரீஸ். என் உம்மத்துக்கு பின்னாடி பின்னாடி காலத்தில் ஒருத்தர் வருவார், அவர் ஷைத்தானை விட என் உம்மத்துக்கு ரொம்ப சோதனையாக இருப்பார். அவர் பேர் என்னவா? முஹம்மது பின் இத்ரீஸா. யாரை பற்றி எழுதி வச்சிருக்கிறாங்க பார்த்தீங்களா? எந்த அளவுக்கு அவங்களுடைய குருட்டுத்தனமான கொள்கை போச்சுன்னு சொல்லிட்டு பொய்யான ஹதீஸ். அப்புறம் இன்னும் பின்னாடி என்ன எழுதி வச்சிருக்கிறாங்கன்னா, ஹனஃபி வந்து ரொம்ப உயர்ந்தவங்களாம். அதனால் ஹனஃபி வந்து ஷாஃபியில் வந்து ஹனஃபி பொண்ணை ஷாஃபிக்கு கொடுக்கக்கூடாதான், ஹனஃபி பொண்ணை ஷாஃபி கொடுத்துடக்கூடாதான். ஆனால் ஷாஃபியில் பொண்ணு எடுத்துக்கலாமா? எப்படின்னு கேட்டால், முஸ்லீம்களுடைய பொண்ணை யூதர்களுக்கு கட்டி கொடுக்கக்கூடாது, ஆனால் யூதர்கள் கிறிஸ்தவர்களுடைய பொண்ணை முஸ்லீம்கள் கட்டிக்கலாம். அப்போ எங்கே போயிட்டாங்க பார்த்தீங்களா? எங்கே கொண்டு போய் வச்சுட்டாங்க ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்களை, அவங்களுடைய இமா அவங்களுடைய ம மதத்தை பின்பற்றக்கூடிய யூத கிறிஸ்தவர்களுடைய லிஸ்ட்டில் கொண்டு போய் வச்சுட்டாங்க. சரிம்மா, அபு ஹனீஃபாவை பற்றி சொல்ல வந்தோம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இமாம்களுடைய பேரை கேட்டால் ஒருத்தவங்களுடைய பேரை கேட்கும்போது குறைஞ்சது ஒரு தடவையாவது ரஹ்மத்துல்லாஹி அலைஹின்னு சொல்லிக்கணும். அவங்க அக்கீதா சம்பந்தமாக ஒரு கிதாப் எழுதியிருக்காங்க இமாம் அபு ஹனீஃபா, அல் ஃபிக்ஹுல் அக்பர்னு சொல்லி, மிகப்பெரிய ஞானம் ஃபிக்ஹ் சட்டம் என்று ஒரு அந்த நூலுக்கு பேர். அதில் அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, லஹு எதுன், அல்லாஹ்விற்கு கரம் இருக்கிறது, வ வஜ்ஹுன், அல்லாஹ்விற்கு முகம் இருக்கிறது, வ நஃப்சுன், அல்லாஹ்விற்கு நஃப்ஸ் இருக்கிறதுன்னு சொல்லி. எப்படி சொல்றாங்க? அல்லாஹ்விற்கு கரம் இருக்கிறது, அல்லாஹ்விற்கு முகம் இருக்கிறது, அல்லாஹ்விற்கு நஃப்ஸ் இருக்கிறது. அப்ப எதெல்லாம் குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கோ அந்த சிஃபத்தெல்லாம் அல்லாஹுக்கு இருக்கிறது என்பதாக தெளிவாக அவங்க உறுதிப்படுத்தி எழுதியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கு உலகத்தில் எங்கெல்லாம் தங்களை ஹனஃபிகள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய ஹனஃபி மதுஹபுக்காரங்க இருக்காங்களோ, ஒருத்தர் கூட கொள்கை விஷயத்தில் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவங்கள ஏற்றுக்கவே மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க? நம்ம ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன பாருங்க, அது அவங்களுக்கு கரெக்டு, ஆனால் நம்ம அப்படியே ஏற்றுக்கிட்டோம்னா நமக்கு வந்து அல்லாவுக்கு வந்து உடல் உருவங்கிற கற்பனை வந்துடும், நம்ம அல்லாஹ்க்கு உறுப்புகளுடைய கற்பனை வந்துடும், அல்லாஹ்வுடைய அந்த சிஃபத்துகளை படைப்பினங்களோட ஒப்பிட்டு நம்ம சிந்திக்க ஆரம்பிச்சிருவோம், அதனால நம்ம அப்படி சொல்லக்கூடாது. புரியுதா இல்லையா உங்களுக்கு? என்பதாக சொல்லிக்கொண்டு இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய இந்த கொள்கையை மொத்தமாக மறுத்துவிட்டு, மறுத்துவிட்டுனா எப்படி, அது அவங்களுக்கு உகந்தது நமக்கு உகந்தது இல்லைன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாத்தையும் மறுத்து தவீல் பண்ணி விளக்கம் சொல்லி விளக்கம் சொல்லி புதுசு புதுசாக எழுதி வச்சுக்கிட்டு அதை தான் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல தான் இமாம் ஷாஃபியா இருக்கட்டும், இமாம் மாலிகா இருக்கட்டும், இந்த பின்னாடி வந்தவர்கள் எல்லாருமே மதுஹபுகளில் நாலு இமாம்களுடைய கொள்கையை யாருமே பின்பற்றுவது கிடையாது. புரியுதா? நாலு இமாம்கள் இப்படித்தானே எடுத்து சொல்லி இருக்கிறார்கள், அவங்களுடைய கொள்கை இப்படித்தானே பதியப்பட்டிருக்கு என்று நாம் எடுத்து சொன்னால் அவங்க அதுக்கு சொல்லக்கூடிய பதில் என்ன? அது அவங்களுக்கு, நீங்கள் அதை பற்றி பேசாதீங்க, அவங்களுடைய நம் அவங்க வந்து உள்ள சுத்தமாக இருந்துச்சு, நம்ம உள்ள கெட்டு போயிருக்கு, எனவே இந்த தன்மையை சொன்னால் நமக்கு கற்பனை வந்துடும். ஏன்டா வருது? இப்போ விடுங்க, நம்மளை விடுங்க.
நம்முடைய குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு சொல்லித்தரீங்க, அல்லாஹ் அர்ஷில் இருக்கான்னு சொல்லிட்டு. என்றைக்காவது அது கேள்வி கேட்குதா சொல்லுங்க? நூற்றுக்கணக்கான ஆண்டுகளா பாமர மக்களுக்கு ஹதீஸுகளை பயான்கள் பண்றோம், அல்லாஹ் தனது கரத்தை விரித்து வைத்திருக்கிறான்னு சொல்லிட்டு. எந்த ஒரு பாமர மனிதனுமே அல்லாஹ்க்கு கரம் இருக்குன்னு சொல்றீங்களே, அந்த கரம் எப்படி இருக்குன்னு எங்கேயுமே கேட்டதில்லை. இப்போ உதாரணத்துக்கு இந்த பாடத்தை நீங்க படிக்கிறதுக்கு முன்னாடி, இப்படிலாம் குழப்பம் இருக்கு என்று தெரியறதுக்கு முன்னாடி நீங்களும் பல இடங்கள்ல பயான் கேட்டிருப்பீங்க, நீங்களும் பல இடங்கள்ல பயான் கேட்டிருப்பீங்க, தர்ஜுமாக்கள் படிச்சிருப்பீங்க. அல்லாஹ்வுடைய முகம் உயர்ந்தது, அல்லாஹ்வுடைய முகம் நிரந்தரமாக இருக்கும், ஹதீஸ் தர்ஜுமா படிக்கும்போது படிச்சிருப்பீங்க. எங்கேயாவது உங்களுக்கு கற்பனை ஓடுனுச்சா? கையின்னு சொல்லப்பட்டிருக்க அந்த கை எப்படி இருக்கும், ஒருவேளை நம்ம கை மாதிரி இருக்குமோ அப்படின்னு போனுச்சா? போகாது. ஏன் என்று சொன்னா அல்லாஹ் படைத்த இந்த கல்புடைய நேச்சரை, இயற்கையை அல்லாஹ் அறிஞ்சவன், அதை சுத்தமா அல்லாஹ் வச்சிருக்கிறான். நீங்க குழப்புனாதான் குழம்பும், நீங்க குழப்பினால்தான் அது குழம்பும். எப்படி அல்லாஹ் என்று ஒருவனை ஏற்றுக்கொள்ளும் போது அவன் எப்படி இருப்பான் என்ற கேள்வி நமக்கு வராதோ, புரியுதா? அது போலதான் அல்லாஹ்விற்கு கரம் என்று சொல்லும் பொழுதோ, கண் என்று சொல்லும் போதோ, நப்ஸ் என்று சொல்லும் போதோ அது எப்படி இருக்கும் என்ற கேள்வியும் வராது. விளங்குச்சுங்களா இல்லையா? நீங்க கிரேக்க தத்துவத்துல போய் குழம்பி அதுல நீங்க கழுசடையா போய் அதுல உங்களுக்கு அடிப்படைகள் எல்லாம் வீணா போய் உள்ளங்களெல்லாம் கெட்டு போனதுனால தான் நீங்க இங்க வந்து பிரச்சனை பண்றீங்க. புரியுதா உங்களுக்கு? யார் நேரடியா குர்ஆன் ஹதீஸை படிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு காலம் சந்தேகம் வந்ததில்லை. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபத்தி மூன்று ஆண்டு காலங்கள் குர்ஆனை ஓதி காட்டுறாங்க. நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஹதீஸுகளை அல்லாஹ் பத்தி சொல்றாங்க. சரி, ரசூல்லா சொன்னதெல்லாம் புரியாம உட்கார்ந்துருந்தாங்களா சஹாபாக்கள் முன்னாடி உட்கார்ந்துருக்கிறவங்க? சொல்லுங்க பார்க்கலாம். ம் இல்ல நான் சொல்றதெல்லாம் இந்த மக்கள் தப்பு தப்பா புரிஞ்சுக்கிறாங்கன்னு புரியுதா? அப்படி இருந்தா ஒண்ணு ரசூல்லா தனக்கு முன்னாடி உட்கார்ந்துருக்கவங்களாம் தான் சொல்றதை தப்பு தப்பா புரியா புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி அந்த அளவுக்கு விளக்கம் இல்லாம ரசூல்லா பாடம் நடத்துனாங்களா? சரி, அப்படியே வைங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சஹாபாக்களுடைய தப்பு தப்பா உள்ளத்துல புரிஞ்சுக்கிட்டதெல்லாம் ரசூல்லாவால அதை கணிக்க முடியல, அறிஞ்சு கொள்ள முடியலன்னு அல்லாஹ்க்கு தெரியாம போயிடுமா? சொல்லுங்க. நபியே, நீங்களும் நானும் சொல்றது இந்த சஹாபாக்களை தப்பு தப்பா புரிஞ்சுக்கிறாங்க, அதனால நீங்க அதுக்கெல்லாம் விளக்கம் கொடுங்க, கையினா இப்படி எடுத்துக்காதீங்க, காலுனா இப்படி எடுத்துக்காதீங்க, நீங்க விளக்கத்தை சேர்த்து சேர்த்து சொல்லுங்க. புரியுது? அல்லாஹ்வுக்கு தெரியாமையா போயிடும். நல்லா திருப்பி திருப்பி நான் உங்களுக்கு சொல்றேன், நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. புரியுதா? அப்ப அதனால எந்த ஒரு விஷயத்தை அவங்க நம்புனாங்களோ அப்படியே நம்மளும் நம்பிடணும். புரியுதுங்களா? இப்போ குர்ஆனுடைய சில வசனங்களை கவனிங்க.
சூரா சாதுடைய எழுபத்தி அஞ்சாவது வசனம், சூரா ஜுமருடைய அறுபத்தி ஏழாவது வசனம், சூரா கசசுடைய எண்பத்தி எட்டாவது வசனம், சூரா ரஹ்மானுடைய இருபத்தி ஏழாவது வசனம், சூரா அல் மாயிதா நூற்றி பதினாறாவது வசனம், சூரா அல் அன்ஆமுடைய ஐம்பத்தி நாலாவது வசனம், சூரா தாஹாவுடைய நாற்பத்தி ஒன்றாவது வசனம், சூரா ஆலு இம்ரானுடைய இருபத்தி எட்டாவது வசனம். புரியுதா? இந்த மாதிரியான வசனங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய தன்மைகளை கூறுகிறான். அப்ப அந்த எல்லா தன்மைகளையுமே நம்ம ஏற்றுக்கொள்வோம். புரியுதுங்களா? இப்ப இந்த தன்மைகளை மறுக்கக்கூடியவர்கள் தான், இந்த தன்மைகள் விஷயத்துல வழிகட்ட கூட்டம் தான் ரெண்டு வகையான கூட்டத்தார்கள் இருக்காங்க. ஒரு வகையான கூட்டம் என்ன? இந்த தன்மைகளை எல்லாம் மறுத்து மாற்று அர்த்தங்களை சொல்லக்கூடியவர்கள், இவங்களும் வழிகேட்டில் இருக்கிறாங்க. இன்னொரு வகையான வழிகட்ட கூட்டம் யாரு? இந்த தன்மைகளை படைப்பினங்களுடைய தன்மைகளுக்கு ஒப்பிட்டு கூறி அல்லாஹ்வை படைப்பினங்களுக்கு ஒப்பாக்கக்கூடியவர்கள். இவங்க ரெண்டு பேருமே வழிகேடு. இப்ப